Hi friends, welcome to Amansaji kitchen. இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கிரேவி. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறதுக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கால் கிலோ, உருளைக்கிழங்கு கால் கிலோ, கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம், தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மட்டும்தான் தேவை. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி வச்சு அடுப்பற்ற வச்சுக்கலாம். கடாயில் வந்து நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ கடாய் நல்லா சூடாகிட்டு இருக்குது. எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்புக்கே மொத்தமாக ஊற்றுற எண்ணெய் இவ்வளோ தான். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் தாளிப்பு போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். நான் இப்போ தான் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய வீடியோ வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, இல்லாட்டி மேலே தெரிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரியட்டும் கடுகு. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வருது. ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. அதுக்குள்ளே அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வரணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அடுத்த இது போட்டுக்கலாம். அடுத்த இன்க்ரீடியன்ட் போட்டுக்கலாம். நல்லா வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் போடும்போது நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கிரேவி வந்து நம்ம சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு சேர்த்து சாப்பிட்லாம். தோசைக்கு வந்து உள்ள ஸ்டஃபிங்காக வச்சு கூட நீங்கள் இந்த கிரேவி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு போடும்போது நம்ம வந்து ஆலு ஆலு தோசை இல்லை ஆலு பரோட்டா செஞ்சு ஸ்டஃபிங் சாப்பிட்ற மாதிரி இதுவும் வந்து நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி தோசையில் வந்து வச்சு ஸ்டஃப் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்திங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நல்லா வணக்கி வெங்காயம் வணங்கி வந்துருச்சு. இப்போ அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நான் ஓரளவுக்கு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவும் பொடுசாக இல்லாமல் நார்மலாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அதை வந்து நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி மட்டும் கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வணக்கி விட்டு அதுக்கு தேவையான தக்காளி வணங்கிறதுக்கு நம்ம வந்து நல்லா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வணங்கி வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. நம்ம இந்த கிரேவிக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து இது சாதத்துக்கு கூட லஞ்சுக்கு செஞ்சு டக்குன்னு செய்யணும், அவசரமாக நம்ம சீக்கிரமாக செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஈஸியாக செய்கிறது தான். இதில் வந்து எந்த ஒரு மசாலாவும் நம்ம கலக்கிறதில்ல, மசாலா அரைச்சி செய்ய போகிறதில்ல. டக்கு டக்குன்னு நம்ம ஈஸியாக அடுத்தடுத்த பொருள் போட்டு தாளித்து வணக்கி செஞ்சிடலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வணக்குங்க. நல்லா கொஞ்சம் மூடி போட்டு நம்ம வணக்கினோம்னா தக்காளி நல்லா வணங்கிரும். கொஞ்சம் மூடி போட்டு வைக்கலாம். நீங்கள் கொஞ்சம் மூடி போட்டு வைங்க. கொஞ்சம் நல்லா தக்காளி மசியட்டும். மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்தது போட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி இப்போ மசிஞ்சு வருது. இதான் மசிய ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்படியே வணக்கும்போது அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்தும் போது நமக்கு வந்து நல்லா தக்காளி இன்னும் கூட மசிஞ்சு வந்துடும். நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கிட்டே இருங்க கைவிடாமல் கொஞ்சம். ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிச்சின்னா அப்புறம் டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா வணக்கி விடுங்க. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து சமையல் செய்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம வந்து அடுத்தது கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக மஞ்சத்தூள் சேர்த்த வேண்டாம். ஏன்னா நம்ம போட போகிறது வந்து சாதா மிளகாத்தூள் மட்டும் நம்ம போட போகிறதில்ல, குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறோம். அதனால் வந்து அதுலேயே நம்ம வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்ந்துருக்கும். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் என் அளவுக்கு. உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுடலாம். மசாலா அடி பிடிக்காமல் வணக்குங்க. மசாலா கரிஞ்சிடக்கூடாது, இல்லாட்டி டேஸ்ட் வராது. ஓரளவுக்கு வணக்கி விட்டுட்டு அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸு உடனே சேர்த்திடலாம். இதுக்கு வந்து ரொம்ப வணக்கணும்னு அவசியம் இல்லை. இது வணக்கினதுக்கப்புறம் அப்படியே கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டையும் ஒன்றாவே போட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும், உருளைக்கிழங்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் நம்ம ஒன்றாவே போட்டோம்னா கொஞ்சம் வேகிற இது முன்ன பின்ன இருந்தாலும் நமக்கு கிரேவி வந்து நல்லா ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஒன்றா போட்டால் தான் நல்லா மசாலா பிடிக்கும். இந்த மசாலா கூடயே இது வணக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது தண்ணி போடாமல் நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். இப்போயே தண்ணி ஊற்றிட்டோம்னா அந்த மசாலாவில் வந்து காய் வந்து ஒட்டாது. நல்லா கொஞ்சம் வணக்கி எடுத்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. அப்போ தான் நல்லா அந்த மசாலா வந்து ஒட்டும். நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விடலாம். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா வணங்கியிருக்கு. இது கூட நம்ம கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையானதை வந்து தண்ணியை ஊற்றிக்கலாம். அது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டி விட்ருங்க. அப்போ தான் முன்ன பின்ன இருந்தாலும் சீக்கிரமாக வெந்துடும். நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம இதுக்கான தேவையான தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். காய் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா தான் நமக்கு கிரேவி செய்யும்போது சீக்கிரமாக தண்ணி வந்து சுண்டும். இப்போ வந்து நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்த இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கிரேவி ரொம்ப ஈஸியாகவே இதாயிரும். இப்போ வந்து நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். இது காய்க்கு தேவையான உப்பு. நம்ம அப்படியே வந்து தக்காளி மசியறதுக்கு தான் போட்டிருக்கோம். இப்போ வந்து காய்க்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடாய் ஆடும், தப்பாக எடுத்துக்காதீங்க. மூடி போட்டு வேக விட்டுடலாம். நல்லா வேகட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்களா, நல்லா கொதி வருது. இப்படி நல்லா கொதி வரணும். காய் வந்து இன்னும் வேகலை. கத்திரிக்காய் ஒரு வேக்காடு வெந்திருக்கு. இன்னும் வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். வந்து நம்ம கிளறி விட்டு இந்த தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாம். மூடி போட்டு வேக விடுங்க. ஆனால் சீக்கிரமாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோ நேரம் எடுக்காது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆயிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். பார்த்திங்களா, இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றிருக்கு. இது வந்து நல்லாவே வற்ற வரணும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து பாதி வேக்காடு வெந்துருச்சு. காய் வந்து ஓரளவுக்கு பாதியாக வெந்துருச்சு. இன்னொரு வேக்காடு தான். தண்ணி சுண்டுறதுக்குள்ளே காயும் வெந்துடும், கிரேவியும் ரெடி ஆகிடும். நல்லா வேகட்டும். ரெண்டு கிளறி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம்.
நல்லா கொதிக்க விடுங்க. என்னோடய வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் வேக விடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சுண்டி இருக்குது. இது இப்போயேவும் எடுத்துடலாம். ஆனால் இப்போயே எடுத்தால் ரொம்ப கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம வேக விட்டோம்னா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ வந்து காய் வெந்துருச்சு. நமக்கு அந்த கிரேவி பதத்தில் கிடைக்கணும். பார்த்திங்களா தண்ணியாட்டம் இருக்குது. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் வற்றணும். வற்றிட்டு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்து வரணும். உருளைக்கிழங்கு வந்து இப்போ பிச்சு பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. ஈஸியாக வெந்துருச்சு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் சுண்டுனா போதும், கிரேவி தயாராகிரும். இதை நல்லா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடு வந்து நீங்கள் திரும்ப திரும்ப சாப்பிட்ணுன்னு தோணும். அந்தளவுக்கு இந்த கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எந் எந்த என்னென்ன இன்னும் அதிகமாக வந்து என்னென்ன டிஷ் போடணும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். டைமே எடுக்காது. நம்ம டக்குன்னு பசியாகுது, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம், அவசரமாக நம்ம சமைக்கணுன்னா இது டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டக்குன்னு வெந்துடும். இப்போ வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம வந்து இதை நல்லா கிளறி விட்டுட்டு பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கடாய் வந்து ஆடுறதுனால கடாய் பிடிக்கிறதுக்கு இடுக்கி பிடிச்சிக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்து தெரியும். வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வந்துடுச்சு. கிரேவி தயாராகிட்டு இது கூட வந்து நம்ம சாதமோ இட்லி தோசை வச்சு சாப்பிட்லாம். காயாக இருக்குது கிரேவி இல்லைன்னு வந்து ஃபீல் பண்ணாதீங்க. சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது தேவையான அளவு கிரேவி கிடைக்கும் கண்டிப்பாக. இது வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நல்லா சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you.